உங்களது சமூக ஆர்வலர் டாக்டர் சி வெங்கடேசன் பேசுகிறேன். இப்போது பார்த்தீங்கன்னாக்கா குளிர்காலம். குளிர்காலம் என்றாலே மக்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப முடியாத சூழ்நிலையெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலையில் இந்த மாதிரி ஏழையின் தாய்களும் தந்தைகளும் சில ஆசிரமத்தில் குளிரோடு எப்படி எப்படியோ நடுங்கிக் கொண்டு இருக்கிறார்கள். அவர்களை யாரும் தொட்டு பார்ப்பதற்கும் அவர்களிடத்தில் என்ன வேண்டும் என்று கேட்பதற்கும் யாருமில்லா தாய் தந்தையர் இவர்கள். ஆகையால் இவர்களுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? இப்பொழுது முதல் உதவியாக அவர்கள் இன்றைக்கு இரவில் பெட்ஷீட் போர்வை இருந்தாலும் பகலில் அவர்கள் எழுந்து செல்வதற்கும் முடியாதவர்கள். அவர்கள் காலை கடனை கழிப்பதற்கு போவதற்கும் அவர்கள் முடியாத பட்சத்தில் இருக்கும்போது நம்மளால் முடிஞ்ச உதவி ஏதோ செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் நான் அவர்களுக்கு ஜெர்கின் கோட்டு அதனை சுமார் நூறு பேருக்கு நான் ஆசிரமத்தில் சென்று வழங்கினேன்.